அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய கன்னிராசி பெண்களின் ரகசியம். அப்படி கன்னிராசி பெண்களின் குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி கன்னிராசி என்பது ஆறாவது ராசியாகும். உதிரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஆவார்கள். கன்னிராசியில் பிறந்தவர்கள் காலமெல்லாம் கன்னியாகவே இருப்பார்கள் என்பது உண்மை அல்ல. இந்த ராசியில் பிறந்த பலர் பணமாக்காமல் மணமாகாமல் இருக்க நேரிட்டாலும் திருமண பந்தத்திலும் பலர் நிறைவு கொள்கிறார்கள். இவர்கள் அமைதியானவர்கள், தனிமையை விரும்புவார்கள், கவர்ச்சியான மரியாதையான தோற்றம் உள்ளவர்கள், சிறு விஷயங்களையும் நன்கு கவனித்து மனதுக்குள் வைத்துக் கொள்ளும் குணம் உண்டு. எதிலும் குறையில்லாமல் தவறில்லாமல் முழுமையாக இருக்க வேண்டும் என எண்ணுபவர்கள். கூட்டம் நிறைந்த இடங்கள் இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் கடின உழைப்பாளிகள், பகல் கனவு காண மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் இருப்பது போன்ற தோற்றத்தை தருவார்கள். கவலை இவர்களிடம் எளிதில் ஒட்டிக்கொள்ளும். ஒல்லியான தேகக்கட்டும் அமைதியான குணமும் அழகான கண்களும் கொண்டவர்கள். இவை புத்தி கூர்மையையும் தெளிவான சிந்தனைகளையும் பிரதிபலிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சியான முக அமைப்பை கொண்டவர்கள், நேர்மையான மரியாதையான தோற்றம் உடைய ஆடை அணிபவர்கள், உருவத்தில் சிறிய தோற்றம் கொண்டவர்கள். ஆனால் பல பலம் உள்ளவர்கள், கடின உழைப்பாளி. இவர்கள் நம்பகத்தன்மை உள்ளவர்கள், கடின உழைப்பாளி. அதே போல எதிலும் எளிதில் குறை காணவும் அதை நேரடியாக சொல்லவும் செய்வார்கள். அடிக்கடி குளிக்கும் பழக்கம் உள்ளவர்கள். இவ்வளவும் வாழ்க்கையில் இயல்பை எந்த கனவுகளும் இன்றி தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள். காதல் இவர்கள் கண்களை மறைக்க இயலாது. அதேபோல் இந்த கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அசிங்கமான நடவடிக்கைகள், முட்டாள்தனம், அலட்சியம் இவை இந்த ராசிக்காரர்களை கோபமூட்டும், எரிச்சலூட்டும். ஆனால் பொதுவாக நன்னடத்தை உள்ளவர்கள், நல்ல செவிலியர்களாகவும் இருக்க தகுதிகள் உண்டு. அதேபோல் வீட்டில் பல்வேறு நோய்களுக்கு தேவையான மருந்துகள் வைத்திருப்பார்கள். வெளியூர் செல்லும் போது தனக்கு தேவையான சிறு பொருட்களையும் கவனமாக எடுத்து செல்லக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை கடுமையாக விமர்சனம் செய்பவர்கள். சிக்கலில் சிக்கிக் கொண்டால் உதவியும் செய்வார்கள். காலம் கடத்துதல், குழப்பம், அலட்சியம் இவற்றை வெறுப்பார்கள். மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் காட்டும் கவனம் தன் தவறுகளை காண்பதில் இருக்காது. நீண்ட நேரம் வேலை எதுவும் செய்யாது வெறுமனே அமர்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. வெளி தோற்றத்தில் அமைதியாக தெரிந்தாலும் மனதிற்கு கொந்தளிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களும் வரும் வாய்ப்பு உண்டு. பல கன்னிராசிக்காரர்களுக்கு காலில் ஏதாவது ஊனம் அல்லது நடையில் குறிப்பிடத்தக்க மாறுதல் இருக்கும். பாசத்தையும் பணத்தையும் கொட்ட மாட்டார்கள். இவற்றை கவனத்துடன் செயல விடுவார்கள். தான் மற்றவர்களுக்கு உதவினாலும் மற்றவர்கள் செய்யும் உதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வயதான காலத்திற்கு தேவை என்பதற்காக சிக்கனமாக சேமித்து வைப்பதை கஞ்சத்தனம் என்று பலர் நினைக்க வாழக்கூடியவர்கள். இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உழைக்காமல் பிச்சை எடுப்பவர்களிடம் பரிவு இருக்காது. ஆனால் நண்பர்களின் துன்பத்திற்கு தாராளமாக உதவுவார்கள். சில நேரங்களில் இவர்கள் சுயநலவாதிகள் என்று இகழப்படுவார்கள். ஏனெனில் சில சூழ்நிலைகளில் மற்றவரோடு ஒத்துப்போக மாட்டார்கள். ஆனால் தன்னலத்தை விட மற்றவர் நலனுக்கு உழைப்பதே இவருடைய இயல்பு. இவர்களுடைய கடின உழைப்போடு ஒப்பிட்டால் மற்றவர்களை விட நல்ல ஆரோக்கியத்துடனே இருப்பார்கள். உடல் நலத்திற்கும் சத்தான உணவிற்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். எனினும் வயிற்று உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். இடுப்பு, தோல், மூட்டு, பல் போன்றவற்றிலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆதரவற்ற பிராணிகள் மீது கருணையும் அன்பும் கொண்டவர்கள். கூடுதலான உணவு வெளிப்பாடு, சோம்பல், அழுக்கு போன்றவற்றிற்கு எதிரியானவர்கள். உண்மை, காலந்தாவராமை, சிக்கனம், நேர்த்தியான நடை, உடை, சுகாதாரம் இவற்றிற்கு நண்பராக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த கன்னி ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மேலும் இவர்கள் பல நீங்கள் உடல் நிலை குலையும் போது தேவையான அளவிற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சியில் நல்ல ஒரு கருத்து, அது மட்டுமில்லாமல் அதற்கான அறிவும் நிறைந்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கன்னிராசி பெண் என்பதால் கன்னியாகத்தான் இருப்பார்கள் என்பது கிடையாது. கணவன் பிடிக்கவில்லை என்றால் பிடித்தமான ஆணுடன் சென்று வாழ்க்கை நடத்தும் தைரியம் உள்ளவர்கள். கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் என்றாலும் மகிழ்ச்சியையும் நாடி செல்ல தன் அறிவை பயன்படுத்துவார்கள். தன் திருமணம் சரியான பிணைப்பு இல்லை எனவும் எண்ணினால் அதை ரத்து செய்ய தயங்க மாட்டார்கள். முழுக்க முழுக்க நடைமுறைவாதி. அதே சமயம் காதலுக்கும் கற்பனை கொண்டவர்கள். மற்றவர்கள் எந்த குறையும் இல்லாமல் தங்களுடைய செயலை செய்ய வேண்டும் என எதிர்பார்த்தாலும் அவ்வாறு இருக்க மாட்டார்கள். தன்னை தவிர மற்றவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்ய இயலாது என்ற கர்வம் கொண்டவர்கள். தர்க்கம் செய்து இவர்களிடம் வெற்றி பெற முடியாது. அது மட்டுமில்லாமல் பூமிதான் இவர்களது ஈர்ப்பு. எனவே இயற்கையின் அழகு இவரை அமைதிப்படுத்தும். இவரை யாரும் முட்டாளாக்கி விட முடியாது. இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுத்தமான மனதுடையவர் தான். ஆனால் சூதுவாது அற்றவர் அல்ல. தான் செய்தது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர்கள். எதையும் சுருக்கமாக நறுக்கென்று சொல்லக்கூடியவர்கள். இந்த சிம இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து எடுத்து காட்டுவது நல்லது. பெண்களின் அவசரமான அதிரடியான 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 செயல்பாடுகளால் அன்பை காட்டி காதலை பெற முடியாது. நிதானமான மென்மையான செயல்பாடுகளால் படிப்படியாகவே இவரை நெருங்க முடியும். இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அழகு போட்டிகள், சினிமா, நாடகம், கேளிக்கைகள் போன்றவை இவர் இரு இறுக்கத்தை தளர்த்தி உணர்வு வெளிப்பாட்டிற்கு உதவும். புத்தகங்களை படிக்கவே விரும்புவார்கள். இவர் மற்றவர்களை விமர்சனம் செய்வார்கள். ஆனால் யாரும் இவரை விமர்சனம் செய்யக்கூடாது. சிறு விஷயங்களில் கூட மிகவும் கவனத்துடன் இருப்பார்கள். சில நேரங்களில் இது கோபமூட்டினாலும் இதை சரியாக புரிந்து கொள்வதே இவருக்கு உண்மையான அழகு. அழகானதெல்லாம் உண்மையானது. இவருடைய அமைதி கலந்த தைரியம், ஆழ்ந்த பொறுப்புணர்வு பெரிய குடும்பங்களையும் சேர்த்து வாழ வைக்கும் சக்தியை தருகிறது. வீட்டை சுத்தமாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்வார்கள். இந்த சிம்மராசி இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இதுவும் முறையாக இருக்க என எண்ணுவார்கள். குழந்தைகள் கன்னிராசி தாயை மிகவும் விரும்புவார்கள். நல்ல குணங்களையும் அன்பாகவும் அரவணைப்போடும் சொல்லித் தருவார்கள். நீங்கள் உடல்நிலை குன்றியுள்ள போது தேவதை போல் நன்கு கவனித்துக் கொள்வார்கள். பொறாமை கொண்டு வீட்டில் ரகளை செய்ய மாட்டார்கள். இது ரகசியங்களை காப்பாற்றுவார்கள். கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அன்பு அமைதியும் கலந்த கவர்ச்சியான இவருடைய கண்கள் மகிழ்ச்சியை தருபவை. கன்னிராசி பெண்ணாலும் கன்னி லக்ன பெண்ணாலும் தனி விருப்பங்கள். இவர்கள் கூட்டு குடும்பத்திற்கு ஒத்து வர மாட்டார்கள். இவர்கள் தன் மாமியாரோடு ஒத்து போகவே மாட்டார்கள். கணவனும் தானும் தன் குழந்தைகளும் என்ற சூழலையே வாழ ஆசைப்படக்கூடியவர்கள். தனி குடித்தனம் என்பது இவர்களது உயிர் மூச்சாகவே இருக்கும். திருமணமாக போகும் கன்னிராசி அது கன்னி லக்னம் என்றால் ஒழுங்கு மரியாதையாக திருமண நாளிலேயே தனி குடித்தனருக்கு ஏற்பாடு செய்வது புத்திசாலித்தனமாகும். இவர்கள் தங்களுடைய சொந்தங்களை கூட தங்களுடன் இருக்க விட மாட்டார்கள். இது இவர்களுடைய சுயநலம் என்று கருதக்கூடாது. இது இவர்களுடைய சுபாவம் என்று ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றபடி சூழ்நிலையை மாற்றி அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அதேபோல் மோதல் வேண்டாமே என்று ஒதுங்கி இருந்து பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் சந்தோஷம் காண வேண்டியது மிக மிக அவசியங்க. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அடிக்கடி சம்பள உயர்வு தேவைப்படும். அதே போல் இந்த காலகட்டங்களில் அவர்களிடம் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்ற எண்ணம் வருமானால் உடனடியாக வேலையை விட்டு சென்று விடுவார்கள். எனினும் வயதான காலத்திலும் நல்ல ஆரோக்கியத்தினுடனே இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்கள் திகழ்வார்கள். பொருளாதார பாதுகாப்பு கிடைக்கும் வரையில் தனது தகுதியை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். சிறிய முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களின் மீது தெளிவான கருத்துக்களை கொண்டிருப்பார்கள். எதிலும் குறைபாடற்ற தன்மையை எதிர்பார்ப்பார்கள். எதையும் அலசி ஆராயும் திறமையும் தெளிவான சிந்தனையும் எந்த சூழ்நிலையிலும் நன்கு பொருந்தக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள்.